அசைவம் சாப்பிட்டாலே வயிற்றுப்போக்கா? வீட்டிலேயே இருக்கு மருந்து. உடல் சோர்வே அடையாது. சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை சில உணவுகள் சாப்பிடும் பொழுது வயிற்றில் பெருமல் மற்றும் லூஸ் மோஷன் அடிக்கடி செல்லும். இது சிறு குழந்தைகளுக்கு அதிகமாக நடக்க வாய்ப்பிருக்கு. இதற்கு உடனடி நிவாரணம் பெற வேண்டுமெனில் பாட்டி வைத்தியம்தான் சரிவரும். இதற்கு என்ன மருந்து மாத்திரைகள் எல்லாம் முதலில் எடுக்க தேவையில்லை. உடலிலும் சோர்வுக்கு குறைவே இருக்காது. முதலில் ஒரு சின்ன பாத்திரத்தில் 2 டீஸ்பூன் தேனை ஊற்றிக்கொள்ள வேண்டும். தேன் இயற்கையான ஆன்டி பாக்டீரியல் தன்மை கொண்டது. அதனால் வயிற்றில் போன கிருமிகளை அடக்கி வைக்கும் சக்தி இதில் இருக்கிறது. அதே சமயம் இது உடல் பலவீனமாகி போகாமல் சக்தி தரும். அடுத்ததாக அதே பாத்திரத்தில் 4 டீஸ்பூன் எலுமிச்சை சாறு சேர்த்து கலக்க வேண்டும். எலுமிச்சை சாற்றில் உள்ள சிட்ரிக் ஆசிட் வயிற்றை சுத்தம் செய்து துரிதமாக பாதிக்கப்பட்ட பாக்டீரியாவை வெளியேற்ற உதவுகிறது. மேலும் எலுமிச்சையின் சுவை உடலை புத்துணர்ச்சி அடைய செய்கிறது. இப்போதே அதில் 4 ஏலக்காயின் விதைகளை நசுக்கி போட்டு நன்றாக கிளற வேண்டும். ஏலக்காய் ஜீரணத்திற்கு நல்லது. வயிற்று பிரச்சனைக்கு திடீர் நிவாரணம் தரும். இதன் வாசனை கூட உடல் சோர்வை குறைத்து மனதை சுறுசுறுப்பாக மாற்றும். இந்த கலவையை சிறிது நேரம் கிளறி உடனே குடித்துவிட்டால் உடலில் இருந்த லூஸ் மோஷன் பிரச்சனை விரைவில் அடங்கும். முக்கியமாக மருந்து மாதிரி கசப்பு இல்லை, மாறாக இனிப்பும் புளிப்பும் சிறிது கார சுவையும் கலந்து கிடைக்கும். குடித்தவுடன் உடம்பு லேசாகிறது என்று உணர முடியும். இதில் பெரிய செலவும் இல்லை, அதிக சிரமமும் இல்லை. சமையல் அறையிலேயே கிடைக்கும் பொருட்களால் உடனடி சிகிச்சை செய்வது சாத்தியமே. இது போன்ற சிறு சிறு யோசனைகளால் தான் நம் முன்னோர்கள் வீட்டுக்குறிப்பு என்ற பெயரில் பரம்பரையாக கொடுத்து வந்திருக்கிறார்கள். இப்படி செய்வதன் மூலம் கெட்டுப்போன உணவால் ஏற்பட்ட அசௌகரியமும் திடீர் வயிற்று பிரச்சனையும் இயற்கையாகவே கட்டுக்குள் வரும். அத்தோடு மருந்து சாப்பிடாமல் ஆரோக்கியமான வழியில் உடலை பாதுகாக்கும் வாய்ப்பு கிடைக்கும். இதே போல நம் வீட்டு பொருட்களை சரியாக பயன்படுத்தினால் எத்தனை பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு கிடைக்கும் என்பதை மறக்காமல் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
சிக்கன் சாப்பிட்டுருக்காங்க. வீட்டுக்கு வந்து பெஸ்ட் டிஸ்இன்ஃபெக்டன்ட் இது. தேன் இருக்கு பாத்தீங்களா, தானும் கெடாது, தன்னை சார்ந்தவங்களும் கெட விடாது. அமிர்தம் மாதிரி ரொம்ப சிம்பிளா டிப்ஸ் சொல்லிடுவேன். மோஷன் வந்து குழந்தைங்களுக்கே ஒரு 30-40 தடவை லூஸ் மோஷன் போறாங்க, ஒரு டயரியா போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் சொல்வேன், அவ்வளவு ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுத்தோம், ட்ரிப்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கோம், குழந்தைக்கு ஒத்துக்காம போச்சு அது இதுமாங்க. நான் சொல்வேன், 2 ஸ்பூன் தேன், 4 ஸ்பூன் எலுமிச்சை சாறு, 4 ஏலக்காய் தட்டி அதோட விதை மட்டும், ஏல அரிசிம்பாங்க இங்க செட்டிநாடு பக்கம், அதை மிக்ஸ் பண்ணி ஜஸ்ட் சாப்பிட்டு கொடுத்துட்டா போதும். அந்த குழந்தைங்களுக்கு மோஷன் போறது அப்படியே சுவிட்ச் போட்ட மாதிரி நின்றும். 40 ரூபா 50 ரூபா டயரியா போய் ஐவி போய்கிட்டு இருக்கும். போன்ல கேட்பாங்க டிப்ஸ், இதை சொல்வேன், ஸ்டாப் ஆயிடும்.